ஒரு வாழ்ற இடம் சுடுகாடா போயிடுச்சுன்னா அந்த இடத்துல எருக்கஞ்செடியும் பாம்புகளும் வரும்னு எல்லாரும் பெரியவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி திருநெல்வேலி ஜங்ஷன் மைய பகுதியில ஈரடுக்கு மேம்பாலத்துக்கு அடியில பாத்தீங்கன்னா ஒரு நல்லா இருந்த இடம் இன்னைக்கு சுடுகாடு மாதிரி மாறி இருக்கு. மக்கள் பயன்பாடு இல்லாமலே மாறி இருக்குது. இதுதான் பாத்தீங்கன்னா ஆதி ந- ஆதி திராவிட நலத்துறைக்கு கீழே இருக்கிற சமுதாய கூடம். அந்த காலத்துல இது ஆக்கிரமிப்புகள் இருந்தது. அப்புறம் அரசு எடுத்து பில்டிங்கா மாத்திச்சு. இதுல நிறைய மாணவர்கள் தங்கி படிச்சாங்க. அந்த இடம் போதாதனால அவங்க வேற இடத்துக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மண்டபத்துல பாத்தீங்கன்னா நம்ம வருவாய்த்துறையிலேருந்து சில காலங்கள் அங்க கட்டடம் கட்டுற காரணத்தினால இங்க வந்து தங்கி அலுவலகம் நடந்துட்டுச்சு. இன்னைக்கு பல வருடங்களா இன்னைக்கு பூட்டி போட்டு கிடக்கு. இங்க பாத்தீங்கன்னா வெறும் குப்பைகளும் எருக்கஞ்செடிகளும் விஷ ஜந்துக்களும் தான் வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த பகுதியில தான் ஆயிரக்கணக்கான மக்கள் தினந்தோறும் போறாங்க. இங்க கோயில் இருக்குது. இந்த ஐம்பது மீட்டர்ல பாத்தீங்கன்னா ஸ்கூல், அதாவது எம்டிடி இந்து கல்லூரின்னு சொல்லிக்கிற வ உ சி பாரதியார் படித்த கல்லூரி இருக்கு. வெறும் ஐம்பது மீட்டர்ல தான். இங்க பாத்தீங்கன்னா சுடுகாடு மாதிரி ஒரு இடம் இருக்குது. இது பல தொலைக்காட்சிகளும் நாளிதழிலும் சுட்டிக்காட்டி இங்க ஒண்ணும் நடக்கல. ஏன் ஒடுக்கப்பட்ட முக்கியமான அஹ், நலிவடைந்த மக்களுக்கு உண்டான இடம் ஏன் இப்படி இருக்கணும்? ஜங்ஷனோட மைய பகுதியில் இப்படி இருந்தும் அது ஏன் கவனிக்கல? இந்த பகுதியான இந்த பகுதி உள்ள சட்டமன்ற உறுப்பினர் என்ன செஞ்சாரு? இந்த பகுதியில் இருக்கிற எம்பின்னு சொல்லக்கூடிய இந்த ப- நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன செஞ்சாருன்னு கேட்கறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்குது. இவங்கெல்லாம் மக்கள் பிரச்சனையை பார்க்கறாங்களா? தயவு செய்து சொல்றேன், நான் உங்களை யாரையுமே குறை சொல்லலை. ஆனா இப்படி ஒரு இடம் இருக்குது, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உண்டான இடம் இது. அவங்களுக்கு உண்டான இடத்தை சீர் செஞ்சு கொடுக்கணும். ஜங்ஷன் பகுதியில் இப்படி இருக்கும்போது நல்ல திட்டங்களை வகுத்து இது ஒரு ஆக்கப்பூர்வமான இடங்களாக மாற்றலாம். ஏழை எளிய மக்களுக்கு கல்யாணம் நடத்தக்கூடிய ஒரு திருமண மண்டபம் மாத்தலாம். இன்னைக்கெல்லாம் பல ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் கொடுத்து கல்யாணம் நடத்த வேண்டியிருக்கு. ஏழை மக்களுக்கு தங்கி கல்யாணம் நடத்துறதாக இருக்கலாம், அல்லது மாணவர்கள் பயன்படுத்துற விடுதியா மீண்டும் மாத்தலாம். இப்படி எண்ணற்ற திட்டங்களை மாத்தலாம். ஆனால் இது ஆட்சியாளர்களும் இங்க உள்ள மக்களும் இங்க உள்ள அரசியல்வாதிகளும் கவனிக்கல. நான் தயவு செய்து கேட்டுக்கிறேன், நான் யாரையுமே குறை சொல்ல விரும்பலை. அதிகாரிகளை குறை சொல்ல விரும்பல, ஆட்சியாளர்களை குறை சொல்ல விரும்பல, எம்பிகளை குறைல, எம்எல்ஏ, அதே போல மாநகராட்சி அரசியல்வாதிகளையும் நான் குறை சொல்ல விரும்பல. இதை கவனிப்பீங்களா? ஓரிரு ஆண்டுலயாவது இது நல்லா ஆகுமா? இன்னும் எத்தனை ஆண்டுகள் மூட்டி கிடக்க போறது? இதை பார்க்கிற ஒவ்வொருத்தரும், திருநெல்வேலி மேல அக்கறை உள்ள ஒவ்வொருத்தரும் இதை உரியப்பட்ட எம்எல்ஏ, எம்பி, அதே போல மாவட்ட ஆட்சியாளர், அதே போல உங்கள் மந்திரி, அதே போல இந்த மக்களுக்காக போராடுகிற ஒவ்வொருத்தரும் இதை காரியமா எடுத்து இதை நல்லபடியா மாத்தணும் தான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நல்லதுக்காண்டி தான் சொல்றேன். இந்த வீடியோவை, இந்த தகவல்களை எல்லா அதிகாரிகளுக்கும், அதே போல ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருக்கும் அதே போல அதை ஆட்சி செய்கின்ற சிஎம்முக்கும் அனுப்புங்க. நல்லது நடக்கட்டும் இந்த மக்களுக்கு.